ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sindhu YouTube channel. நான் தான் உங்க சிந்து. நம்ம நிறைய வந்து விமென்ஸ்க்கான சாரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்போம். மென்ஸ் எங்களுக்கு இல்லையா அப்படின்ற ஒரு நீங்க கேட்குற ஒன்று ஒரு ஏக்கம் எனக்கு புரியுது. ஸோ கண்டிப்பா உங்களுக்கும் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குன்னு நான் இப்போ ஒன்று ஒன்றா காட்டுறேன். செட் ஐட்டம்ஸ் இப்போ தீபாவளி வருது அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்து இருக்கிற வேஷ்டி ஷர்ட்டை செட் ஐட்டம்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் வந்து different different models, different different colours நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கான என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து 40 சைஸ்ல காட்டுறேன். இதுக்கு நம்ம கிட்ட 36ல இருந்து நினைக்கிறேன். ஆமா, 36ல இருந்து 44 வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம். இங்க பாருங்க, இந்த தீபாவளிக்காக எக்ஸ்க்ளூசிவ் நம்ம லான்ச் பண்ற கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, ஜரியோட வந்திருக்கும். டி ஷர்ட்லயே உங்களுக்கு ஜரியோட வரும். அதே மாதிரி வேஸ்ட்லயே உங்களுக்கு வந்து ஜரியோட வந்திருக்கும். இங்க பாருங்க, நல்லா ஒரு செம்ம ரிச் லுக்கான ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இங்க வேஷ்டியில. இங்க இருக்கிற அதே டிசைன் நிறைய வந்து ஷர்ட்ல டிசைன் இருக்காது, வேஷ்டில மட்டும் டிசைன் இருக்கும். ஆனா இதுல வந்து ரெண்டுத்துலயுமே டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கு. நம்மளுக்கு வந்து இதுல 36 to 44 வரைக்கும் நான் இதுல சைசஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. யார் யாருக்கு வேணும் அப்படின்னு வேணுமோ எல்லாம் நீங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க டைப் பண்ணி வாங்கிக்கலாம். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம், மேலேயும் நம்பர் இருக்கும், நீங்க பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. வேஷ்டிஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இல்லை ஷர்ட் இருக்கு, வேஷ்டி தான் வேணும் அப்படின்னா நீங்க ஒரு டிஷ்யூ சரி பார்டர்ல வந்து பாருங்க. இப்போ ட்ரெண்டா மூவ் ஆகக்கூடிய வேஷ்டி வயலட் கலர் சூப்பரா இருக்கு பாருங்க. ரோஸ் கோல்டு, அதாவது rose gold colour. Okay, just 280 rupees மட்டுமே இந்த வேஷ்டி நம்ம உங்களுக்கு தரோம். இதுலயே வந்து நம்ம கிட்ட கலர்ஸும் இன்னும் அவைலபிளா இருக்கு, உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி இங்க பாருங்க, பிங்க் கலர், கோல்டு ஜரி, அப்புறம் நேவி ப்ளூ, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க வந்து வாட்ஸ்அப்ல டைப் பண்ணி வாங்கிக்கலாம். எனக்கு வந்து சின்ன பார்டரா வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, அதுலயே கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இதுல பாருங்க, கோல்டு சரி வச்சு வேணுமா, நிறைய பீஸ் வேணுமா, அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள். இங்க பாருங்க, எவ்வளவு ஸ்டாக்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. பெரிய பெரிய கோல்டு சரி பார்டர் பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சின்ன பசங்களுக்கு வேஷ்டிஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளா இருக்கு. 350 ருபீஸ் மட்டுமே வேஷ்டி. அதுல வந்து கோல்டு கலர் இருக்கு, காப்பர் இருக்கு, கோல்டு காப்பர் ரெண்டு சைஸஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எந்த சைஸ் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இங்க பாருங்க, கச்சி வேஷ்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, ஜஸ்ட் 220 ருபீஸ் மட்டுமே. இந்த வேஷ்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. டிஎம்கே வேஷ்டி இருக்கு, ஏடிஎம்கே வேஷ்டி இருக்கு, டிவிகே வேஷ்டிஸ் இருக்கு. இந்த கச்சி வேஷ்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பாருங்க, இந்த சரி பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கலாம் இந்த சரி. இந்த மாதிரி சரிஸ் நீங்க ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி காவி வேஷ்டிஸ் நிறைய பேர் வந்து கோவிலுக்கு அது மாதிரி எங்க போனீங்கன்னா கட்டுவீங்க. அந்த மாதிரி வேஷ்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 220 ருபீஸ் மட்டுமே. இந்த மாதிரி வேஷ்டிஸ் வந்து நிறைய கலர்ஸ், டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எந்த ஷேட்ஸ் வேணுமோ நீங்க அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க நார்மல் வேஷ்டிஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்க நிறைய பேர். அந்த மாதிரி வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 170 ருபீஸ் மட்டுமே. இது நம்ம கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ, எவ்வளவு வேணுமோ நம்ம கிட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இந்த கலர் இருக்கு, டீல் ப்ளூ. இங்க பாருங்க, சூப்பர் கலர். இதெல்லாம் கட்டினீங்கன்னாவே சூப்பரா இருக்கும். நீங்க இப்போ ஒரு கடைக்கு போறீங்க இல்ல வீட்டுல கட்டிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வந்து ப்ரிஃபர் பண்ண, லுங்கி கட்டுறவங்களா இருந்தா கண்டிப்பா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க இதெல்லாம் நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு, அதான் மேட்டர். இங்க பாருங்க, ஆஷ் இருக்கு, அப்புறம் என்ன கலர் சொல்றதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்கு, சூப்பராவே இருக்கு. அப்புறம் மேல சபரிமலைக்கு அதுல வந்து கோல்டு சரி வேணும் அப்படின்னா அந்த சபரிமலைக்குள்ள கோல்டு சரி இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல வேஸ்ட் வேணும், அந்த மாதிரி வெரைட்டிஸும் நம்ம கிட்ட இருக்கு. ஷர்ட்ஸ் எல்லாமே நிறைய ஒயிட் ஷர்ட்ஸ், காப்பர் ஷர்ட்ஸ், அந்த மாதிரி ஷர்ட்ஸ் தனியாகவும் இருக்கு. எனக்கு பிராண்டடா ஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி சைஸும் நம்ம கிட்ட இருக்கு. 36 to 42 varieties, 42 size வரைக்குமே நம்ம கிட்ட ஷர்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, ஷர்ட் வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி நம்ம கிட்ட டவல் ஐட்டம்ஸ் இங்க பாருங்க, டவல்ஸ் 170 ருபீஸ் மட்டுமே இந்த டவல். 150 ருபீஸ் இந்த டவல் பாருங்க, ரொம்ப பெருசாவே இருக்கு. 150 rupees, sorry 170 rupees. இங்க பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் இல்லாம வந்து இப்ப உங்களுக்கு அந்த நான் வேஷ்டி காமிச்சேன் இல்லைங்களா, டிஷ்யூ வெரைட்டிஸ்ல வேஷ்டிஸ் செட்டா வந்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் எப்படி சொல்றேன்னா, இங்க பாருங்க, இது வந்து இப்போ வந்து நியூ ட்ரெண்ட் செக்குடு பேட்டர்ன். கிட்ட பார்த்தாலும் உங்களுக்கு நிறைய தெரியும். இங்க பாருங்க, செக்குடு இங்க லைட்டா இருக்கும், அப்புறம் இங்க டார்க்கா இருக்கும். அந்த மாதிரி பாருங்க, அந்த செக்குடு பேட்டர்ன்ல இங்க பாருங்க, அந்த செக் ஷர்ட்லயும் செக்குடு வரும், இதுலயும் செக்குடு வரும். நம்ம கிட்ட இதுல வந்து 36ல இருந்து 44 சைசஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இப்போ ட்ரெண்டா மூவ் ஆகிற ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே. உங்களுக்கு என்ன 36ல இருந்து 44 சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இது நான் ஒண்ணு கூட பிரிச்சு காட்டுறேன், உங்களுக்கு கேமரால எப்படி தெரியுதுன்றது எனக்கு தெரியல. பட் ஆனா நீங்க நேர்ல பாத்தீங்கன்னாவே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா ஒரு ஷைனிங்கோடவே இருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்க பாருங்க, ரோஸ் கோல்டு மாதிரி இருக்கும். உங்களுக்கு சைசஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணுன்றதை நீங்க வந்து பண்ணி வாங்கிக்கலாம். இதுல பாருங்க, எல்லாமே அதே ஸ்டாக்ஸ் நம்ம கிட்ட இது அவைலபிளா இருக்கிறது.
இதுல வந்து இங்க பாருங்க, நிறைய கலர்ஸும் நம்ம கிட்ட இதுல அவைலபிளா இருக்கு. 1200 வெரைட்டிஸ். நம்ம வந்து ரோஸ் கோல்டு காமிச்சது வந்து என்ன கலர் சொல்றது, கோல்டு கலர், கோல்டு கலர். இங்க பாருங்க, இந்த கலர் பாருங்க. இதெல்லாம் வந்து ட்ரெண்டா மூவ் ஆகக்கூடிய கலருங்க. செம்மையா இருக்குல்ல இந்த கலரு. 36ல இருந்து 44 சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இது வந்து பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான், பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து அடுக்கடுக்க சாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து இதை அப்படியே எடுத்து காட்டியிருக்கேன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும். இந்த பாருங்க, இந்த டிசைன்ல வந்து உங்களுக்கு வந்து பாக்ஸ் பேட்டர்ன் ரொம்ப அழகா தெரியுது. அதே மாதிரி தான் இதுலயுமே உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணும், எந்த டிசைன் வேணும் அப்படின்னு நீங்க வந்து வாட்ஸ்அப்ல டைப் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். கண்டிப்பா அந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்க வீடு தேடி வரும். நீங்க நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் வச்சு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதுல இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது மட்டும் இல்லாம சாரி டிஷர்ட்ஸ் நிறைய வந்து இப்போ வந்து ஒயிட் கலர் டிஷர்ட்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் விரும்புறாங்க இல்லைங்களா? அவங்களுக்காகவே வந்து டிஷர்ட்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, டிஷர்ட்ஸ் செம்மையா இருக்கு பாருங்க. அது நம்ம வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு இதுல. இங்க பாருங்க, நிறைய பிரிண்ட்ஸ் வந்து நம்ம அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ, ஒயிட் கலர் டிஷர்ட் இப்போ நிறைய பிள்ளைங்க விரும்புறாங்கன்றதுக்காகவே ஒயிட் கலர் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. வேணும்னா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம வந்து டிஷர்ட்ஸ், ஷார்ட்ஸ், பேண்ட் வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, மேல எல்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி கீழேயும் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு பேண்ட் காட்டுறேன். ரஃப்யூஸ் பேண்ட் வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி பேண்ட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் தான். இங்க பாருங்க. அதே மாதிரி டிஷர்ட்ஸ் வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிள். அவங்க வச்சிருக்கிறதுல டிஷர்ட்ஸ் தான். அது இல்லாம கோவிலுக்காக வந்து கோயில் இப்போ வந்து சபரிமலை சீசன் இல்லையா, அவங்களுக்கு வந்து வேஷ்டிஸ் வேணும், இருமுடி பை வேணும் அப்படின்னாலும் அதுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. செட்டா வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. பெட்ஷீட்ஸ் அந்த மாதிரி செட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. என்ன மாதிரி வேணும், எந்த கலர் வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா போதும். இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்னதா உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, அந்த பெட்ஷீட்ல வந்து 300 மட்டுமே. காட்டன் பெட்ஷீட். இங்க பாருங்க, எவ்வளவு லென்த்தா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டுமே. இந்த பெட்ஷீட் எல்லாம் உங்களுக்கு வந்து 300 ருபீஸே கிடைக்கும். அதே மாதிரி சாமிக்கு வந்து பாவாடை போடுவீங்க, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இருமுடி பை உங்களுக்கு எல்லாமே சேர்த்து வரணும்னு நீங்க கேட்பீங்க, அது மாதிரியும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்க வந்து வாங்கிக்கலாம். டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, எவ்வளோ டிஷர்ட்ஸ் பாருங்க, ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டுமே. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டுமே. L, M, XL, double XL நம்ம கலெக்ஷன்ஸ் நம்ம இதெல்லாம் எல் சைஸ்ல இருக்கிறது இதெல்லாம். இங்க பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. அது இல்லாம வந்து இங்க பாருங்க, வேஷ்டிஸ் கலெக்ஷன்ஸ் லாக் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, பிளாக் வேஷ்டிஸ் 220 ருபீஸ் மட்டுமே எங்க வேஷ்டிஸ் எல்லாமே. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கடையில அவைலபிளா இருக்கு. இங்க பாரு, எல்லாமே லுங்கி வெரைட்டிஸ். இங்க பாருங்க, இது எல்லாமே லுங்கி வெரைட்டிஸ் நம்ம வச்சிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒயிட் கலர் டவல்ஸ். டவல்ஸ் வந்து ஒயிட் கலர் கையெல்லாம் ஒயிட் கலர்ல இருக்கு. அதே மாதிரி கலர்ல வேணாலும் கலர்ல இருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸும் நமக்கு டவல்ஸ் அவைலபிளா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வந்து 150 ரேஞ்சு சொல்லியிருந்தேன், வந்து 70, 95 ரேஞ்சஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும், டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், மேலே ஸ்க்ரோல் இருக்க நம்பரும் உங்களுக்கு தெரியும். அந்த கலெக்ஷன்ஸ் அந்த நம்பர் மூலியமா நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வந்து நேரடியா வீட்டுல பார்க்க முடியுங்க. கண்டிப்பா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வீட்டுக்கே வந்து சேரும். உங்களை தேடி எங்க கலெக்ஷன்ஸ் வீட்டுக்கு வரும். Thank you for வாட்சிங். இது நம்ம Sindhu Dinesh YouTube channel.